பசலைக்கீரை பொரியல் பண்ணுறதுக்கு பசலைக்கீரையை ஆஞ்சு கழுவி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சு தேங்காய் எண்ணெய் சேர்த்து கடுகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், 2-3 பூண்டு பல்லை தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கறலாம். 4 ஸ்பூன் பாசிப்பருப்பை சேர்த்து எண்ணெயிலே ரோஸ்ட் பண்ணிக்கிறலாம். எண்ணெயில் ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகா, ஒரு வரமிளகா கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம் ஒன்று அதையும் சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கிறலாம். வதங்கினதுக்கப்புறம் கட் பண்ணி வச்ச கீரையை சேர்த்து வதக்கிக்கிறணும். இந்த கீரை வேகிறதுக்கு தண்ணி சேர்க்கக்கூடாது, அதுலேருந்தே தண்ணி வரும். இந்த கீரை வெண்டைக்காய் மாதிரி நல்லா வளவளப்பாக இருக்கும். அந்த கீரையை சுருளை வதக்கி எடுத்துக்கரலாம். வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்து தேங்காய் பூ சேர்த்து இறக்கி வச்சிடலாம். பசலைக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு.